நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசல வேண்டா நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் சலையிற சேவை செய்ய வந்தா சேவை செய் நான் ஆடைக்களம் தேடி வரவில்லை படைக்களத்தோட யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வர என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலடா இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவா மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா இதே வித எழுதுற மாணவன் படிச்சுது மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊர் பேர் டேய் ஒருது ஊர்ல வந்து ஆ கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்ல பக்காவா இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம்பிச்சறடா ஏ என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை வைத்தியக்கார பைதேகர மருதமலை பைதே மர்தமலை அத ஊறியா பேசாப்ல வரும்போது இப்போ என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றுறான் இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு ஏன்னா எங்க ஆத்தாளப்பையும் பனையறி தான் என்ன படிக்க வச்சான் பனைறது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுவீடா இங்க பாடுற ஒரு பனைமரம் இத பார்த்தவொன்னே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இதை கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும் இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா யாராவது சொல்றான் டேய் சயின்டிஸ்டா இல்லையாடா இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னோன்னு செலவு பண்ணிருப்பான் இத வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு பசும்பால் அது பணம்பால் விற்கிறது நஞ்சு விற்கிற முதலாளி பணம்பால் தென்னம்பாலை நஞ்சு என்று சொல்கிறான் இதை நம்பிய தமிழ் சமூகம் ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்